ஆகும் எப்போ குழந்த பிறக்கும் அந்த மாதிரி எல்லாம் வந்து வர்றதுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய இயற்கை இயற்கையினுடைய ஒரு அற்புதம்னு சொல்லணும் அந்த மாதிரி இந்த படத்தில் பார்க்கும் பொழுது அது இயற்கையினுடைய அற்புதம் தான் இதில் வந்து நீங்கள் பசுமாட்டுக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம் நம்ம ஒரு பக்கமெல்லாம் பாருங்களேன் இது இந்த ஊசின்றது இப்போ தான் நம்ம வந்து ரொம்ப வருஷத்துக்கு பிறந்த கேள்விப்படுறோம் அதில் கூட எத்தனை மாடுகள் வந்து உடனடியாக சென்னை பிடிச்சிருக்கு இல்லையா அந்த மாதிரி அதுக்கும் ஒரு நேரம் காலம் இருக்குது அதுக்கும் ஒரு எப்போ அமையணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது அந்த மாதிரி இந்த படம் வந்து ரொம்ப அதை ஆராய்ந்து அந்த எல்லாம் ஆராய்ந்து தான் தம்பி ஃபஸ்ட் வேதமுத்து பண்ணியிருக்கார் அப்படின்னு நான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து ரொம்ப ஒரு இயற்கையான ஒரு படம் ரொம்ப ஒரு அருமையான ஒரு படம் எனக்கு கிட்ட கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி எனக்கு புரியல நான் ரமா மேடன்கிட்ட கூட கேட்டேன் அந்த ஃபஸ்ட்டு பையன் யாருடைய குழந்தை

அது இவர் இவர் எப்படியோ புரிஞ்சுக்கிறாரு அப்படிங்கிறது தான் படத்தோடைய முடிகிற இடம்தான் அவர் ஹீரோவாக இருக்கிற படம் இல்லை இல்ல இல்ல நான் சொல்றது என்னன்னு கேட்டிங்கன்னா ஐபிஎஃப்ன்றது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னால் அந்த மெடிக்கல் டம் டாக்டர்ஸ்க்கு ரொம்ப ஹைலி எஜுகேட்டட் இந்த இதில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் நல்லா புரியும் பட்டு ஒரு கிராமத்து மக்களுக்கு புரியுமா இல்லை நோக்கா இந்த ஊசி போட்டால் ஊசி போட்டால் குழந்த பிறக்குமா அப்படின்ற ஒரு டவுட்டு தான் அவங்களுக்கு வரும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு தயவுசெய்து தப்பாக நினைக்க கூடாது அதாவது இல்லைங்க மாட்டுக்கு ஊசி போடுறது வேற மனுஷனுக்கு ஊசி போட்டு குழந்தை நீங்க நீங்கள் என்னங்க நீங்கள் அதுவும் ஐபி ஐபிஎஃப்ன்றது நமக்கு புரியலாம் கிராமத்து மக்களுக்கு படிக்காதவங்களுக்கு அந்த படிப்பறிவு இல்லாதவர்களுக்கு இது புரியுமா அப்படிங்கிறது நான் வந்து நம்ம குழந்தை இல்லாதவங்களுக்கு அது எப்படி உயிர் உருவாகுது அப்படிங்கறது அந்த கிளாரிட்டி மட்டும்தான் எனக்கு இருக்குது அது சம்மந்தமாக இது இன்னும் குழந்தை இல்லை அப்படிங்கிறது ஒரு விளைவு ரெண்டு பேரும் வந்து ஆணும் பெண்ணும் சேர்கிறாங்க அதில் தான் குழந்தை உருவாக தவிர இந்த குழந்தை பெத்துக்கணும் அப்படிங்கிறக்காக உடல் வைக்கிறதோ இல்லை குழந்தை வேறாங்கிறதுக்காக உடல் வைக்கிறதோ இது என்ன என்னுடைய எனக்கு இது அது அந்த கருத்துக்கு நான் எதிரானது அதனால் எனக்கு தெளிவு என்னென்னா குழந்தை ஒரு படைப்பு எப்படி உருவாகும் அதுதான் சொல்ல வேண்டியதாக இருந்துச்சு அதனால் அது மட்டும்தான் பேசணும்னு நினைக்கிறேன் இப்போ ஐவி சம்மந்தமான பல கேள்விகள் இருக்கும் அது தேவையில்லை நினைக்கிறேன் இந்த கரைக்கு தேவையில்லை அதை நான் அதை தவிர்த்துட்டு இல்லை அது ரொம்ப அருமையான லாஸ்டில் வந்து சொன்னது வந்து குழந்தை வேணுங்கிறதுக்காக வந்து நம்ம இருந்தோம் ஆணும் பெண்ணும் எப்போ சந்தோஷமாக இருக்கிறாங்களோ தான் அவங்களுக்குள்ள ஒரு மூன்றாவதாக ஒரு உயிர் தோணுதுங்கிறதுலாம் ரொம்ப ஒரு கவிதைத்துவமான ஒரு விஷயம் அதெல்லாம் ரொம்ப ரசிக்கிற மாதிரி அருமையாக இருந்தால் அந்த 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 இரண்டு உயிர்கள் இன்பம் முடியும் போது மூன்றாவது உயிர் உருவாகும் இது படைப்பின் ஒழுங்கு அப்படிங்கிறது எனக்கு வந்து இந்த ஸ்கிரிப்ட் எழுதும் போது எனக்கு வந்து அந்த அறிவு இல்லை ஏன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு போல இப்போ என் ஃப்ரெண்டுக்கிட்ட ஒருத்தர கொடுத்தேன் கொடுக்கும்போது அவர் என்னை கேட்டுக்கிட்டார் கடைசி மறுபடியும் கன்சி ஆகிட்டு வெளியில் வராங்களே அந்த குழந்தை ஐவிஎஃப்க்கு பிறந்ததுங்கிறது சொல்கிறியா இல்லை இயற்கையாக பிறந்துச்சு அப்படின்னு சொல்கிறியான்னு எனக்கு கேட்டார் நான் அப்போதைக்கு சொன்ன பதில் வந்து அதை ஆடியன்ஸ் என்னவா புரிஞ்சுக்கிட்டோம் எனக்கு தெரியல அது அவங்களா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற பார்வை மட்டும்தான் இருந்தது அதற்கு அப்புறமா தான் அதை வந்து அப்போ நம்ம ஒரு ஸ்டாண்ட் எடுக்க வேண்டியதாக இருக்குது இப்படி விட்டுறக்கூடாது நம்ம ஒன்று அது அது இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும் அப்படிங்கிற அது சம்மந்தமாக நான் பார்க்கும்போது எனக்கு வந்து அண்ணன் செந்தமிழ் அண்ணன் வந்து எனக்கு ரொம்ப இன்ஸ்பைர் அவர் நம்மால ஒரு ஐயா ஸோ இவங்க இயற்கை சார்ந்தான அந்த கருத்தியில் எப்படி வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது ஸோ அப்போ அதுலேருந்து தான் அதை வந்து ஓகே இது இந்த ஸ்டாண்டாக நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறதுனால அது அது அங்கேருந்து அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது அதெல்லாம் வந்து சும்மா படமே வந்து ரொம்ப ஒரு படமாக நாம இங்கிருந்து பார்க்காமல் அந்த அந்த கிராமத்தில் ஒருவேளை நான் நான் நடித்தேங்கிறதுக்காக நான் சொல்லலை பார்க்கும் பொழுதே அந்த கிராமத்துக்குள்ள போன மாதிரி இருந்தது அதெல்லாம் ரொம்ப பாராட்டத்தான் நீங்க சொல்றீங்க ஒரு காலத்துல பாரதி ராஜா அவரோட படங்கள் தான் வந்து கிராமத்துக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க கிராமத்துக்கு கொண்டு போனது பாரதி ராஜா தான் அந்த அவரோட படங்களில் வந்து இன்ட்ரோடியூஸ் ஆகிறது ஆகிறது பெரிய விஷயம் அப்படின்றது தமிழ் சினிமாவில் இன்னைக்கு வரை இருக்கு

பெத்தபருமாள் அப்படின்ற அந்த கதாபாத்திரம் மிகவும் நெருக்கமாக இருந்துச்சு அதையும் தாண்டி வாழ்வியல் சிந்தனை இருக்கிறதுனால அதை நோக்கி பயணிக்கணுன்ற அந்த எண்ணம் வந்து நாங்கள் கூட்டிகிட்டு போய் விட்டுச்சு ஸோ அதுதான் பெத்த பெருமாள் கிட்டே நான் எனக்கு ஏற்பட்டு நெருக்கம் ஸோ இன்றைக்கி இந்த ஐவிஎஃப் இந்த மாதிரியான விஷயம்லாம் படைப்பு வணிகமாகிறது வந்து தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம்ன்றதை நான் பார்த்தேன் ஏன்னா அது அது வணிகமாக வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது ஏன்னா அது நம்பிக்கையை உடைக்க ஆரம்பிக்கிது இப்போ வணிகமாவதோ ரொம்ப ஈஸியாக நம்பிக்கையை உடைக்க ஆரம்பிக்கிது மூணாவது மாதம் நாலாவது மாதத்துலேயே நீ அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன்ற அந்த ஒரு இடத்துக்கு இரண்டு பேரையும் தள்ளிடுறாங்க ஸோ அந்த இரண்டு கதாபாத்திரங்களாக வெத்த பெருமாள் பாண்டியாவும் என்னால் மிக எளிதாக பொருந்திக்கொள்ள முடிஞ்சிது அங்கேருந்து தான் அந்த கதாபாத்திரம் அந்த கதையிலேருந்து ஆரம்பித்தது தான் அதை சார்ந்து வாழ்வியல் சூழலுக்குள்ளே போனோனையும் அது இன்னும் எங்களை வந்து மிகைப்படுத்தி கொடுத்துச்சு அங்கே நாங்கள் வந்து அந்த வெத்த பெருமாளையும் பாண்டியம் அவங்களுக்கு நடுவில் கண்டுபிடிச்சிட்டோம்

அவங்களோட வலிகளை நான் ஏன் மக்களுக்கு தெரிவிக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் நான் இந்த script க்கு சொன்னேன் so அங்க போய் rehearsal எடுக்கும் பொழுது அந்த மக்களோட பழகும் போது அந்த கேரக்டரோட கொஞ்சம் சிங்காக ஆக வாய்ப்பு கிடைச்சிருச்சு sir கேமராமேன் உங்ககிட்ட ஒரு இப்பவே artist பெர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் artist ஓட தான் பயங்கரமா ஃபோகஸ் பண்ணுவாங்க lighting வைப்பாங்க லிட்டரலி அந்த சீன்ல அவங்க ரெண்டு பேரோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ஸ் எதுவுமே தெரியல விஷுவலா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க எமோஷனலா பேசிட்டு இருக்காங்கன்றது மட்டும்தான் தெரியும் அந்த ஷாட் எப்படி நீங்க அது அதை எப்படி எடுக்கணும் அப்படின்ற எப்படி தோணுச்சு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு டேரக்டர் சார் வந்து கேட்டோம் சார் இங்கே இங்கிருந்து இங்கே ஒரு ஸ்டே இருக்கு இங்கிருந்து இங்கே ஒரு எண்டு போகும் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே இங்கே ஒரு சேஞ்ச் ஓர் நம்ம ஒரு வேற வேரியேஷன் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அப்படி டிஸ்கஸ் பண்ணும் போது அதை பார்க்கறது ஓகே அதே மாதிரி பாண்டி கிணத்து சீன்ல இருக்கும் பொழுது நீதான் முக்கியம் நினைச்சேன் குழந்தை தான் எனக்கு முக்கியம் நாங்கள் கொழந்தைக்குறோம் அப்படிங்கிற போது அந்த அந்த கேரக்டராக அங்கே வந்து நினைந்துருச்சு அதுக்கப்புறமா அவங்களுடைய எமோஷன்ஸ் பெருசாக தேவைப்படலை அப்படிங்கிற போது ஆஃப் மூடாக கொஞ்சம் இருந்து அதுக்கப்புறம் சேர்றதுங்கிறது தேவைப்பட்டுருது அப்படிங்கிறது கன்வே பண்ணும்போது அவரு இப்படியான ஒரு ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காரு இந்த படத்துல மட்டும்தான் பண்ணீங்களா இல்லது இயல்பே உங்க ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அதை பத்தி சொல்லுங்க இல்ல சார் நான் ஆக்சுவலி இந்த மாதிரி இல்லவே கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் சினிமாக்குள்ள வந்தேன் ஸோ இந்த படம் வந்து இந்த இந்த கதைக்கு தேவையான ஒன்னா இருந்துச்சு இந்த சீன்ஸ் ஆரம்பத்துல வந்து திரவ் வந்து எனக்கு அவங்க அவங்க தான் என்ன இந்த படத்துக்காக ஏன்னா இவரோட படத்துக்காக நான் ஒரு ஆடிஷன்ஸ்க்காக போயிருந்தேன் ஸோ அந்த மூலயமா தான் சார் என்னை செலக்ட் பண்ணாங்க ஆரம்பத்துல கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு நீங்கள் இப்போ பார்த்த சீன்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த இடத்துல சிரிச்சுட்டு இது இது நான் ரியலாக சிரிக்கிற சிரிப்பு அது ஸோ இந்த மாதிரி சிரிச்சுட்டு அந்த மாதிரி தான் என்ஜாய் பண்ணி தான் பண்ணிட்டு இருந்தோம் மற்றபடி வந்து ஒரு பெரிய ஒரு டிஸ்டர்பாவோ இல்லை அந்த ஒரு ஒரு அவரோட ஒரு இது சொல்றது கம்யூனிகேஷன் லெவல் கம்மியாகும் அந்த மாதிரி எனக்கு எதுவுமே கிடையாது ஸோ அவர் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நாங்கள் அதாவது இந்த படம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அதனால இந்த படத்தில் மட்டும்தான் சார் குழந்தை பெத்தாதாங்கிறத வந்து அப்படிதான் ஆண்கள் நிறைய பேர் அதோட தொடர்படுத்தி இருக்கிறாங்க இல்லை அப்படிப்பட்ட கேரக்டரா காந்தியா இல்லை அவங்ககிட்ட என்ன குறை இருக்கோ அது மோன்ற கேரக்டர் தான் அந்த கேரக்டர் இல்லை சாம்பல அப்படிங்கிறது உடையிற தன்னை புரிஞ்சுக்கிறது இன்னொருத்தவங்க மூலமாக இல்லை தானே புரிஞ்சுக்கணும் அதுதான் அந்த கேரக்டர் பெத்த பெருமாள் நான் அவரே தன்னை தானே புரிஞ்சுக்கிறது தான் அந்த கேரக்டருடைய ஸ்ட்ராங்னு நினைக்கிறேன் அது இன்னொருத்தவங்க சொல்லி புரிஞ்சா மறுபடியும் அது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ மாறிடுது என்கிட்ட ஆதிக்கம் இருக்குங்கிறத தன்னை நான் உணரணும்ல முதல்ல நான் உணர்ந்தாதானே அது சரியாக முடியும் இன்னொருத்தன் சொல்லி அது உணர்ந்துங்கிறது உணர முடியாது அது அறிவியலை கருத்தா அது புரிஞ்சுக்கலாம் ஆனால் உண்மையிலே உணர்ந்தா தானே நான் பண்றது தப்பு ஆதிக்கம் அவன் மனசுல உள்ளது அவனே உணரணும் அதுதான் அந்த அப்படிதான் நான் தன்மையை உணர்ந்து தான் அது கொண்டு வந்தார் பொழுது அது சரியா கடமையை பண்ணி நான் நம்பினேன் அது ஆயிடுச்சுன்னா சந்தோஷம் இல்ல மறுபடியும் அது சர்ச்சி ஆயிடுச்சுன்னா உருவாகும் அப்படிங்கறதுதான் அடிப்படை இப்போ வந்து ஆணோடைய இந்தல வந்து வெப்பம் தன்மை அதிகமாக இருக்கணும் பின்னோட கப்பப்பையில குளிர்ச்சி தன்மை இருக்கு இந்த ரெண்டு புணர்ச்சி நிலையில ஒரு உயிர் உருவாகுது அதே மாதிரி தான் மலை இப்படி உருவாகவும் காற்றல்ல வந்து வெப்பம் தன்மையும் புணர்ச்சி தன்மையும் குளிரும் புணர்ச்சி நிலையில தான் மலைங்கிறது ஒரு வடிவத்துக்கு வருது அதனால இது அதுக்கும் படி இயற்கை சார்ந்ததுனால அது வந்து நிலைபெசிக்குது சார் அந்த மாதிரி சொல்லிடுங்க வணக்கம் மேக்கப் தெரியுது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் கனா படம் மெட்ராஸ் இப்போ பார்க்கிங் இல்லை இவ்வளோ இப்போ எல்லாமே நேச்சுரலாக இருக்குதுன்னு இது வரைக்கும் அது மாதிரி கேள்விப்பட்டேன் பட் இது எனக்கு தெரியல ஒருவேளை மேபி நான் பெரிய பொட்டு வைக்கிறேன்ல ஸோ அந்த கலர்னால அது மாதிரி தெரியலாம் மற்றபடி மேக்கப் எதுவும் போடலை நேச்சுரலாகவே அந்த பொட்டுனால அது மாதிரி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அதுவும் இல்லாமல் மாமியார் மருமகள் இது நிறைய நம்ம பார்த்துட்ருக்கோம் ஸோ எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல சார் டேரக்டர் என்ன சொன்னாரோ அது பிரகாரம் பண்ணு தேங்க் யூ